கனடாவில் அகதி கோரும் ஈழத்தமிழர்களுக்கு முக்கிய தகவல். உங்கள் பணத்தை பறிக்கும் சட்டத்தரணிகள். கனடாவுக்கு விசிட் விசாவில் சென்றுள்ள பல ஈழத்தமிழர்கள் அகதி அந்தஸ்து கோரி வருகின்றனர். இந்நிலையில் அகதி விண்ணப்பங்கள் பதிவு செய்து கொடுக்கும் இடைத்தரகர்களான தமிழ் சட்டத்தரணிகளால் பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. தமிழ் சட்டத்தரணிகளின் செயற்பாடுகள் காரணமாக விசிட் விசாவில் அழைத்தவர்களுக்கும் சென்றவர்களுக்கும் பாதிப்பு ஏற்படும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வழக்கு பதிவு செய்யும் போது அதனை பதியும் உங்களிடம் கேஸ் செய்ய பணம் பெற்றுவிட்டு லீகல் ஏற்றும் பதிந்து பணம் பெறுகின்றனர். அல்லது வெறு விண்ணப்பங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்ற போர்வையில் ஏமாற்றி அகதி கோருவோரின் கையொப்பம் பெறப்படுகிறது. அதனை கொண்டு பணம் பெறப்படுவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். உங்கள் அகதி கேஸ் செய்ய அரசு பணம் தருவதால் உங்கள் கையொப்பத்தை போன்று தாங்களே போட்டு பணம் பெறுகின்றனர். இவ்வாறு அரசாங்கத்திடம் பணம் கோருவதால் லீகல் எய்ட் பணம் பெற லேட்டாகும் என்பதால் உங்கள் அகதி விண்ணப்பங்கள் தொடர்பில் பரிசீலனைகளை மேற்கொள்ள நீண்ட காலம் செல்லும் என்று அறிவுறுத்தல் வழங்கப்படுகிறது. இந்த லீகல் எய்ட் பெறுவதால் உங்கள் கேஸ் பல காலங்கள் இழுபறிப்படுவதோடு இந்த பணத்தை நீங்கள் நேர்வழியில் வந்ததால் உங்களை வரவழைத்தவர்களிடம் அறவிட சட்டமும் உள்ளது. அகதி கோரிக்கை செய்கின்றவர்கள் நீங்கள் உங்கள் கையால் வழங்கும் பணம் எவ்வளவாக இருந்தாலும் அதற்கு ஆதாரத்தை பெறுங்கள். எதற்காக உங்கள் பணம் வழங்கப்படுகிறது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதே உங்களுக்கு பாதுகாப்பானதாகும். அத்தோடு நீங்கள் வழங்கும் பணத்தை வருமான வரி செய்யும் போது திரும்ப பெறவும் முடியும் என்பதால் வருமான வரி செய்தே ஆக வேண்டும் என்பதால் பணம் திரும்ப கிடைக்கும். கனடா அரசு அகதி விண்ணப்பங்களுக்கு $5000 மட்டுமே செலவாக நிர்ணயித்துள்ளது. அதற்கு மேல் எந்த ஒரு சட்டத்தரணியும் பெற்றால் உங்களை ஏமாற்றி பறிப்பதாகும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து அகதி விண்ணப்பங்கள் பதிவு செய்யும் ஈழத்தமிழர்கள் மிகுந்த அவதானம் செலுத்துவது முக்கியமாகும்.